ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு பேஸிலிருந்து ஒரு 150 அடி மண்பாதையில், மண்பாதையும் 25 அடி அகலம், நல்ல மண்பாதை. அந்த எதிர்த்து தெரியுது பாருங்க, அதுதான் லேண்டு. நல்ல ஒரு சிறப்பான லேண்டு, விவசாய நிலம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அதனால் ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வர்ற கஸ்டமர்கள்லாம் இந்த இடத்த கவனமாக பாருங்கள். நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். பார்த்தீங்கன்னா சுற்றுக்கு சுத்தாக பென்சிங்கி. லேண்டை வாங்கினா எந்த ஒரு வேலையும் கிடையாது, தண்ணி பாய்ச்சறதோடு சரி. தண்ணியும் நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பார்த்தீங்கன்னா கிணத்துல எல்லாம் தண்ணி மேலாக கிடக்குது. போரில் ஒரு போர் இருக்குது. அந்த போர் வந்து எனி டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு மாதிரி தான் இதை அமைச்சிருக்காரு. நல்ல சிறப்பான தோட்டம். பார்த்தீங்கன்னா இதில் மா, கொய்யா, நாவல் மரம், கொடிக்காய், தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குது. தென்னைன்னா சூப்பர் காப்பு. இந்த ஏரியாவில் இப்படி ஒரு மரத்தை நான் பார்த்ததில்ல. பூரா நிறைய மரம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் தண்ணி பாய்ச்சாமல் ட்ரை ஆகி போன மாதிரி கிடக்கும். ஆனால் இவங்க தோட்டத்தில் தண்ணி நல்லா செழும்பாக இருக்கிறதுனால நல்ல காப்பில் இருக்குது மரம் பூராமே. சுத்தமாக வருஷ மரம் தான் பூராமே. இது ஏகத்துக்கே தென்னை மரம் போட்டிருந்தா இன்னும் நல்லா காப்பில் இருந்திருக்கும். இவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடம் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கரு. 12 ஏக்கருக்குமே பென்சிங் பண்ணியிருக்காரு. லேண்டுக்குள்ளே பாதை கம்பல்சரி எல்லா பக்கமும் போகிறது மாதிரி பாதையும் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஒரு வீடும் இருக்குது, ஒரு லேபர் செட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இது நாவல் மரம் நட்டுருக்காங்க இந்த ஏரியாவில். தண்ணி நல்ல சிறப்பான ஏரியாங்க. அந்த ஏரியாவில் பெரும்பாலும் எரியோடு லைன் என்றாலே நீங்கள் நினைப்பீங்க தண்ணி இல்லாத ஏரியாண்டு. தண்ணியை போய் கேணியில் பார்த்தீங்கன்னா மேலாக கிடக்குது. அந்த அளவுக்கு நல்லா செழும்பாக இருக்குது. இளம்பில்ல கொஞ்சம் போட்டிருக்காங்க இவங்க. இந்த இதையும் சேர்த்து இளம்பில்ல போட்டிருந்தாலே இன்றைக்கி பூராமே ஃபுல்லாகவே 12 ஏக்கர்லேயும் சரியான தோப்பு இருந்திருக்கும். இவங்க பராமரிப்பு, அதாவது வெளியில் இருக்கிறதுனால வந்து பார்க்க முடியலை அப்படின்ற காரணத்துக்காக இதை இப்போ நாவல் மரம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கொடிக்காய் புள்ளி உள்ளே இருக்கிறது. கொடிக்காய் பூராமே வெரைட்டியான கொடிக்காய். அதாவது இன்றைக்கி கொடிக்காவே ஒரு கிலோ வந்து 300 ரூவா 400 ரூவா போயிட்டுருக்குன்றாரு. இப்போ கொடிக்காய் வந்து ஒரு வருஷத்துக்கு 10 டன் வரைக்கும் காய்க்குமா. இப்போ ஒரு முதல் காப்பு ரெண்டாவது காப்பு இந்த அளவுக்கு எடுக்கிறதுனால ஒரு 2 டன் அளவுக்கு எடுத்தோம்னு சொன்னார். நல்ல ஒரு சிறப்பான இடம். கிணறெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கல் கட்டடம் கட்டி நல்லா சுத்தமாக இருக்குது கிணறு. ஒரு பெரிய சர்வீஸ் இருக்குது. மொத்தம் வந்து 3 கிணறு இருக்குது. 3 கிணறுக்குமே 3 கிணறுல ஒரு கிணறுல தண்ணி இல்லை, 2 கிணறுல தண்ணி நல்லா இருக்குது. நான் வந்து பார்க்கும் போகும்போது ஒரு கிணறு தான் போய் பார்த்தேன். இன்னொரு கிணறு அங்கிட்டு உள்ளேயே இருக்குது. அது நல்ல சிறப்பான கிணறு தான். போரும் நல்லா தண்ணி அடிச்சுட்டே இருக்கும் பாருங்கள். அந்த போரிங் காமிக்கிறேன். போர் இப்போ தான் ஓட்டி விட சொன்னோம். ஓட்டி விட்டு பார்த்துட்ருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு தரமான தென்னங்கன்று. இதை இன்னும் குறை தென்னங்கன்று போடாமல் வச்சுருக்காங்க. அதுக்கும் சேர்த்து தென்னங்கன்று போட்டோம்னா நல்லா இன்னும் தரமாக இருந்துக்கிறேன். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனரை கூப்பிட்டு வந்து நேரில் சிட்டிங் பண்ணால் கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் இருக்குது. நல்லா ஒரு தரமான மண், செவ்வல் மண் சார்ந்தது தான் இது. பூராமே வருஷ மரம் பூராமே நல்லா காப்பில் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்டா வீடியோவில் பார்க்குறத விட ஒரு விசிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்தோட இதெல்லாம் தெரியும். நல்லா இவர் அக்ரிக்கு படித்தவர் மாதிரி தான் தெரியுது லேண்ட் ஓனரு. நிறைய வெரைட்டியான ஐட்டமாக உள்ளே வச்சுருக்காரு. அதாவது நம்ம பார்த்தோம்னா இந்த கொடிக்காவெல்லாம் பார்த்திங்கன்னா பூராமே காப்பு கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு தரமான மண். கொஞ்சம் எம்டி லேண்டு சொன்னேன்ல, அந்த எம்டி லேண்டு இது. மேலும் நம்ம சேனலுக்கு பையர்கள், நிறையா பையர்கள் அதாவது எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க, எனக்கு ஒரு தரமான தோட்டம் வேணும், நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா அப்படின்னு கேட்குறீங்க.